Kongunadu Makkal Desiya கட்சியின் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் ஈரோட்டில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் தலைமை வகித்தார். கூட்டத்தில் அவர் பேசும்போது கொங்கு மண்டலத்தின் வளர்ச்சிக்காக தங்களது கட்சி குரல் கொடுத்து வருவதாகவும் மக்களின் அடிப்படை பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு அரசுக்கு போதிய அழுத்தம் கொடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் கொங்கு மண்டல பகுதிகளின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு பாண்டியாறு புன்னம்புழா திட்டத்தை நிறைவேற்ற அரசு முன்வர வேண்டும் என்றும் அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு காளிங்கராயன் பெயரினை சூட்ட வேண்டும் என்றும் கூறினார். மேலும் பொள்ளாச்சியை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் உருவாக்க வேண்டும், ஈரோட்டில் இருந்து கோபிசெட்டிப்பாளையத்தில் தலைநகராக கொண்டு புதிய மாவட்டம் உருவாக்க வேண்டும், நாமக்கல் மாவட்டத்தை பிரித்து திருச்செங்கோட்டை தலைநகரமாக கொண்டு புதிய மாவட்டம் உருவாக்க வேண்டும், சேலம் மாவட்டத்தை பிரித்து ஆத்தூரை தலைநகராக கொண்டு புதிய மாவட்டத்தை உருவாக்க வேண்டும் என்றும் கூறினார். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் சூரியமூர்த்தி, KKC Balu உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஈரோடு மாவட்டத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த பொதுக்குழுவிலே ஈரோடு மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கான பல்வேறு விஷயங்கள் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு அரசுக்கு கோரிக்கையாக வைக்கப்பட்டிருக்கிறது. அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்கான நடவடிக்கையாக நாங்கள் இதை பார்க்கின்றோம். முக்கியமான தீர்மானங்கள் என்று சொன்னால், கொங்கு மண்டலத்தினுடைய தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்ய பாண்டியாறு பொன்னம்பலா திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். நீலகிரியிலே உருவாகின்ற தண்ணீர் நீர்வீழ்ச்சியாக கேரளாவின் பக்கம் சென்று கடலிலே வீணாக கலக்கிறது. அந்த தண்ணீரைத்தான் தமிழ்நாட்டின் பக்கம் திருப்புங்கள் என்று கேட்கிறோம். நானே நேரடியாக நீலகிரிக்கு சென்றும் அந்த தண்ணீர் எப்படி கேரளா பக்கம் செல்லுகின்றது என்பதை நேரடியாக பார்த்து வந்திருக்கிறேன். பலரும் பார்த்து பார்த்து காணொலி காட்சியாக போடுகிறார்கள். அந்த தண்ணீரை மட்டும் திருப்பிவிட்டால் கொங்கு மண்டலத்தினுடைய மொத்த தண்ணீர் தேவையும் பூர்த்தி செய்யப்படும். காமராஜர் ஆட்சி காலத்திலேயே அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னும் அது நிறைவேற்றப்படவில்லை. இப்போதாவது அதை நிறைவேற்றுவதற்கு அரசு முன்வர வேண்டும் என்று அழுத்தமாக கேட்டுக்கொள்கிறோம்.